Hello பிள்ளைங்களா, எப்படி இருக்கீங்க எல்லாரும்? Okay, wish you happy new year. சூப்பர்ல. ஓகே, இந்த வருஷம் உங்க எல்லாருக்குமே ரொம்ப நல்ல வருஷமா அமையணும்னு சொல்லி நானும் உங்களுக்காக ப்ரேயர் பண்ணிக்கிறேன். இன்னைக்கு நம்ம ஒரு புதிய காரியத்தை கத்துக்க போறோம். ஓகேவா? அது என்னன்றதை நம்ம பார்க்கலாம். சரி, அதுக்கு முன்னாடி நம்ம சின்ன ப்ரேயர் பண்ணிடலாமா? அன்பான ஏசப்பா, இந்த புதிய வருஷத்தை எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க, நன்றி ஏசப்பா. இதை பார்க்குற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் நீங்க ஆசீர்வதிங்க. இந்த ஆண்டு ஆண்டவரே அவங்களுக்கு ஒரு நன்மையின் ஆண்டாக நீங்க மாற்றி கொடுங்க ஏசப்பா. கற்றுக் கொடுக்கிற காரியங்களை ஞானமாய் கற்றுக்கொள்ளவும் அதுல பிள்ளைகள் நிலைத்து நிற்கவும் கிருபை தாங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஓகே பிள்ளைங்களா, இந்த வருஷத்துல நம்ம புதுசா ஒண்ணு கத்துக்க போறோம். என்ன தெரியுமா? பிலிப்பியர் ரெண்டாம் அதிகாரம் நாலாம் வசனம். அதுல ஒரு அழகான வார்த்தை போட்டிருக்கு, அவனவன் தனக்கானவைகளை அல்ல பிறருக்கானவைகளையும் நோக்குவானாக. இன்னொரு வாட்டி வாசி இன்னொரு வாட்டி வாசிக்கலாம். பிலிப்பியர் ரெண்டாம் அதிகாரம் நாலாம் வசனம், அவனவன் தனக்கானவைகளை அல்ல பிறருக்கானவைகளையும் நோக்குவானாக. ஓகே, கத்துக்கிட்டீங்களா? இதுல என்ன தெரியுமா சொல்லிருக்கு? நம்ம எப்பவுமே எனக்கு எந்த எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரி நம்ம வாழ்க்கை வாழாம மத்தவங்களை பத்தியும் யோசிக்கணும். நம்மளை சுற்றிலுமா இருக்கிற நம்ம கூட பிறந்த தம்பி தங்கச்சி அண்ணா அக்காவா இருக்கட்டும், நம்ம அப்பா அம்மாவா இருக்கட்டும், நம்ம கூட படிக்க ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும், நம்ம மத்தவங்களை பத்தியும் யோசிக்கணும். எப்பவுமே எனக்கு மட்டும் கிடைச்சா போதும் அப்படின்னு நம்ம நினைக்காம மத்தவங்களோட அவங்களோட வியூல நம்ம பார்க்கணும். அவங்களுக்கு இது பிடிக்குமா, அவங்களுக்கு இது பிடிக்காதா, அவங்க இது நம்ம பேசும்பொழுது அவங்க இதனால வேதனைப்படுவாங்களா, அவங்க ஹர்ட் ஆவாங்களான்றத நம்ம ஒவ்வொன்றையும் நம்ம யோசிச்சு நம்ம செய்யணும். அதுதான் இந்த வசனத்துல அழகா நமக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க.
ஏய் குரங்கு, எனக்கு ரொம்ப பசிக்குதுடா.
எனக்கு ஒன்னா பசிக்குது, என்ன பண்றது?
வா, அந்த பக்கம் ஏதாவது கிடைக்குதான்னு போய் பார்க்கலாம்.
வா. ஏய் அங்க போடுறா, அங்க ஒருத்தர் பிஸ்கட் பாக்கெட் வாங்கிட்டு போறாரு, போய் புடிங்கிட்டு வந்துட்டா.
சூப்பரா, போய் வாங்கிட்டு வந்துரு.
ஆஹ் இப்ப எப்படி போய் வாங்குறப்ப?
ஏய் இல்ல இல்ல,
என்னால கிளம்பும் போது அவசரமா.
ஏய் அங்க பாத்தியா, அவரு அவங்க குழந்தைக்கு வாங்கிட்டு போறாரு. அங்க பார், ஒரு குட்டி பாப்பா கிட்ட கொண்டு போய் கொடுக்குறாரு. அதெல்லாம் நம்ம புடுங்க கூடாதுடா, தப்புடா.
ஏய் காக்கா, என்னடா நீ எப்படா இப்படி மாறின? அத்தவங்களை பத்தி எல்லாம் யோசிக்கிற?
அது நான் ஒரு வீடியோ பார்த்தேன்னா, அந்த வீடியோ பார்த்தோன்னே நான் கொஞ்சம் மனசு மாறிட்டேன்டா.
ஏ அப்படி என்னடா வீடியோ?
அக்கா அக்கா அக்கா
ஆ என்ன?
அக்கா, உங்க கையில போன் இருக்கா?
ஆ இருக்கே.
இங்க வாங்க, ஒரு வீடியோ காட்டுங்க.
என்ன ஆ
காட்ஸ் கிரேஸ் அந்த யூடியூப் சேனல் ஓபன் பண்ணுங்களா?
ஆமா ஆமா, ஓகே. ஆ, இது பாரு.
அப்படி மேல போங்க, மேல போங்க. ஆ இதான் இதான் இதான். ஆ அதை அப்படியே ஓபன் பண்ணுங்க.
சரி, இதே மாதிரி இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வாழ்ந்த காலத்துல ஒரு சம்பவம் நடந்துச்சு. கப்பர்நாகும் அப்படின்ற ஊர்ல இயேசு கிறிஸ்துவும் அவருடைய சீஷர்களும் அங்க இருக்கும் பொழுது ஒரு நாள் பேதுருன்னு கடைக்கு போயிட்டு வந்துட்டு இருக்காரு. அப்ப வந்துட்டு இருக்கும்போது இந்த வரிலாம் வசூல் பண்ணுவாங்க தெரியுமா? அவங்க என்ன பண்ணிட்டாங்க, பேதுருவனை கூப்பிட்டு, எப்பா இங்க வாப்பா, என்னப்பா உங்க போதகர்லாம் வரி கட்ட மாட்டாரா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. பேதுருவனுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. இல்லைங்க ஆஹ் கட்டுவாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நேரா வீட்டுக்கு வந்துட்டாரு. இப்ப வீட்டுக்கு வந்தோடனே இந்த பேதுருவனை பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஏசப்பாக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருக்கு. உடனே இயேசு கேட்கிறாரு பேதுரு கிட்ட, பேதுரு, பூமியின் ராஜாக்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்களாம் யார்கிட்ட வரிய வாங்குவாங்க? தங்களோட சொந்த பிள்ளைய கிட்டயா இல்ல அந்நியர்கிட்டயா அப்படின்ட்டு. இதுல அவங்களுக்கு எப்படி நான் சொல்றேன் தெரியுமா? இப்போ உங்க அப்பா அம்மா ஒரு வீடு கட்டியிருக்காங்க, அவங்க வீட்டுக்கு பக்கத்துலயே வீடை நீங்க கட்டி வாடகைக்கு விட்டுருக்கீங்க. இப்போ உங்க அப்பா அம்மாவுடைய பிள்ளைங்க நீங்களாம், நீங்க என்ன பண்றீங்க, உங்க அப்பா அம்மா கூட வாழ்ந்துட்டு இருக்கீங்க. இப்போ உங்க அப்பா அம்மா உங்ககிட்ட வாடகை கேட்பாங்களா? ஏய் நீ மாசம் ஃபுல்லா இங்க இருக்கிற வாடகை கொடுன்னு கேட்பாங்களா? இல்ல உங்க வீட்டுக்கு பக்கத்துல வாடகைக்கு விட்டுருக்காங்களா அவங்க கிட்ட கேட்பாங்களா? கரெக்ட், அவங்க கிட்ட தான் கேட்பாங்க. ஏன்னா நீங்க அவங்க பிள்ளைங்க, உங்ககிட்ட காசு வாங்க மாட்டாங்க, கரெக்டா? சோ இதே மாதிரிதான் பூமியின் ராஜாக்கள்னா தேசத்தோட அதிபதிகள். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பக்கத்து நாட்டுல இருந்து பஞ்சம் பிழைக்கிறதுக்காக வருவாங்க பத்தியா, அவங்க கிட்டதான் வரி வாங்குவாங்க. இல்ல இங்க வந்து வியாபாரம் பண்றேன்னு சொல்லிட்டு வியாபாரம் பண்ணுவாங்களா, அவங்க கிட்டதான் வரி வாங்குவாங்க. சொந்த ஜனங்க கிட்ட வரி வாங்க மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு எல்லாமே மாறி போயிடுச்சுல. பரவாயில்ல. அதுதான் இன்னைக்கு ஏசப்பா கேட்டாரு, ஆஹ் பூமியின் ராஜாக்கள் யார்கிட்டப்பா வரி வாங்குவாங்க, பிள்ளைங்க கிட்டயா அந்நியர் கிட்டயா அப்படின்னு கேட்டோடனே பேதுருன்னு ஆஹ் அந்நியர் கிட்டதான் வாங்குவாங்க, அதாவது அந்த நாட்டுல இல்லாம வேற நாட்டுக்காரங்க கிட்டதான் வாங்குவாங்க அப்படின்னு சொன்னோடனே இயேசு கேட்கிறாரு, அப்ப கரெக்டு தானே, அப்ப பிள்ளைங்க வரி கட்டணும்னு அவசியம் இல்லைல்ல? ஆமா அப்படின்னு பேதுருன்னு யோசிக்கிறார். அப்ப இயேசு அழகா ஒரு வார்த்தை சொன்னாரு, ஆகிலும் நாம் அவர்களுக்கு இடரலாய் இல்லாதபடிக்கு நீ போய் கடல்ல தூண்டில் போட்டு ஒரு மீனை புடி, அந்த மீனோட வாயை திறந்து பார்த்தோன்னா உள்ள ஒரு வெள்ளி பணம் இருக்கும், அதை எடுத்துட்டு போயிட்டு இன்னொரு வார்த்தை சொன்னாரு, எனக்காகவும் உனக்காகவும் அவங்களுக்கு வரி கட்டிடு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஒரு ஏசப்பாவுடைய குணங்கள்ல ஒரு நல்ல குணம் என்ன தெரியுமா? நம்ம என்னதான் கரெக்டா இருந்தாலும் அடுத்தவங்களுக்கு நம்ம இடரலா இருக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சாரு. இப்ப நானு வரி கட்டணும்னு அவசியம் இல்லை, நான் கட்ட வேண்டாம், இருந்தாலும் இதை பார்த்துட்டு மத்தவங்களும் கட்டாம போயிடக்கூடாது, அவங்க அரசாங்கத்துக்கு கட்டுப்படணும் கீழ்ப்படியணுன்றதுக்காக அவர் என்ன பண்ணாராம், வரி கட்டினாராம். அது வரி கூட தனக்கு மட்டும் கட்ட சொல்லல, பேதுருக்கும் சேர்த்து கட்ட சொன்னாரு. பாரு இயேசு பாரு, அவர் அங்க வியாபாரம் பண்ண வரல, அங்க ஒரு பஞ்சம் பிழைக்க வரல, இருந்தாலும் கவர்மெண்ட்டுக்கு கீழ்ப்படிஞ்சாரு, கவர்மெண்டோட சட்டத்துக்கு கீழ்ப்படிஞ்சாரு, அதை எதிர்த்து நிற்கல, மத்தவங்களுக்கு நம்ம இடர்லா இருக்கணும்ட்டு அவர் நினைக்கவே இல்லை. பாரு தம்பி தங்கச்சி, நீ கூட நான் கரெக்டா இருக்கேன், நான் பர்ஃபெக்டா இருக்கேன் அப்படின்ற மாதிரி நீ வாழ்ந்துட்டு இருக்கியா? உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் அவனுக்கு ஒரு ஏதாவது ஒரு காரியத்துல அவன் வீக்கா இருக்கலாம், நான் படிச்சா போதும், நான் மார்க் எடுத்தா போதும் அப்படின்னு நீ நினைக்காம அவனுக்கும் நீ ஹெல்ப் பண்ணி அவனுக்கு நீ சொல்லி கொடுக்கலாம், அவனுக்கு நீ ஏதாவது உதவி செய்யலாம். இப்படிதான் இந்த புதிய வருஷத்துல நம்ம ஒரு புதிய காரியத்தை கத்துக்கிட்டோம். புரியுதா? இன்னொரு வாட்டி அந்த வசனத்தை சொல்லலாமா? அவனவன் தனக்கானவைகளை அல்ல பிறருக்கானவைகளையும் நோக்குவானாக. ஓகே, நீங்களும் ஏசப்பாவை போல மத்தவங்களை குறிச்சும் யோசிச்சு பொது நலமா வாழணும். ஓகே,
பாத்தியா, இந்த கதையை கேட்டதுக்கு அப்புறம் தான் ஏசப்பாக்கு மத்தவங்களுக்காகவும் வாழணும்னு சொல்லியிருக்காருன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஓஹோ
அதுல இருந்து தான் நான் எனக்காக யோசிக்கிறத விட்டுட்டு அடுத்தவங்களை பத்தியும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
ஓஹோ, அப்படியாடா, கரெக்டா. அப்ப நானும் இனிமேலு எனக்காக வாழாம அடுத்தவங்கள பத்தியே யோசிப்பேன்டா.
இப்படிதான் எப்பவுமே நமக்கு பசி தீண்டா போதும்னு நினைச்சு வாழாம அடுத்தவங்களோட கஷ்டத்தையும் யோசிக்கணும்.
ஆஹா, புரிஞ்சுக்கிட்டேன்டா.
நான் கூட இவ்வளவு நாள் இதெல்லாம் தெரியாம தான் இருந்தேன். இந்த வீடியோ பார்த்ததுல இருந்து இனிமேல் நானும் மத்தவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் எனக்கும் வந்துருச்சு. இந்த பிஸ்கெட்டை நான் மட்டும் சாப்பிட்டா அது நல்லா இருக்காது. இந்தாங்க, உங்களுக்கும் நான் ஒண்ணு வந்து தரேன்.
ஏ கொடுங்க. Thank you.
இந்த மங்கி.
Thank you,
bye.
bye.
பாய். சரி, நம்ம ப்ரே பண்ணிடலாம். அன்பான ஏசப்பா, இந்த நாளிலும் நாங்கள் கற்றுக்கொண்டதான இந்த சத்தியத்துல நாங்கள் நிலைத்திருக்க உதவி செய்யுங்க ஏசப்பா. நான் எனக்கு என்னுடையதுன்ற சுயநலமான வாழ்க்கை எங்களுக்கு இருக்கக்கூடாது. நேசிக்கிறத எங்களை போல நாங்கள் மற்றவங்களை நேசிச்சு எங்களுக்கானவைகள் அல்லப்பா, மற்றவருக்கானவைகளையும் நாங்கள் நோக்க எங்களுக்கு கிருபத்தாங்க, கற்றுத்தாங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you.